அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயம். விடுதலை வேந்தர்கள் என்று நான் எழுதிய கட்டுரையிலிருந்து ஒரு ஒரு கட்டுரை. மாவீரன், அதாவது அது கோகுலத்தின் கோகுலத்தின் ஆசிரியருக்கு சமர்ப்பணம் பண்ணியிருந்தேன், கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு. இந்த பன்னெண்டு பன்னிரெண்டு கட்டுரைகளையும் தொகுத்து ஒரு நூலாக ஆக்கம் செய்திருந்தோம். நிறைய பள்ளிகளுக்கும் அந்த நூல்களை கொடுத்தோம். அதில் ஒரு கட்டுரை, மாவீரன் மருதநாயகம் என்ற முகமது யூசுப் கான், கமாண்டோ கான் எனவும் கான் சாஹிப் எனவும் அழைக்கப்பட்ட ஜெனரல் முகமது யூசுப் கான் பற்றி கூறாவிட்டால் விடுதலை போராட்ட வரலாறு முழுமை பெறாது. ஆதியில் ஆற்காடு நவாபுடனும் ஆங்கிலேயர்களுடனும் சேர்ந்து கொண்டு வரி வசூலிக்கும் நிமித்தம் பாளையக்காரர்களை கொடுமை செய்து கொடூரமாக அழித்து மக்கள் வெறுப்பை சம்பாதித்த ஒருவர் மனம் மாறி ஆதிக்க சக்திகளை எதிர்த்து தனது மக்களுக்காக போராடியது மிக சிறப்பான ஒன்றுதானே. இத்தனைக்கும் இவர் வாழ்ந்தது முப்பத்தொன்பது ஆண்டுகள் மட்டுமே. ராமநாதபுரம் மாவட்டம் பனையூரில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்தில் வேளாரண்யத்தில் பிறந்து இஸ்லாத்தை தழுவியவர். அதனால் மருதநாயகம் முகமது யூசுப் கான் ஆனார். யாருக்கும் கட்டுக்கடங்காத மருதநாயகம் பிரெஞ்சு கவர்னர் மான்சலா வீட்டில் வேலை செய்து அதன் பின் தஞ்சைக்கு சென்று தளபதி பிரிட்டனின் படையில் படைவீரராகச் சேர்ந்தார். கல்வி அறிவு பெறாத அவர் பிரிட்டனிடமிருந்து தமிழ், பிரெஞ்சு, போர்த்துகீசியம், உருது, ஆங்கிலம் ஆகிய ஐம்மொழிகள் கற்றுத் தேர்ந்தது அதிசயம். அதன் பின் நெல்லூர் சென்று தண்டல்காரராகவும், அதாவது வரி வசூலிப்போராகவும், ஹவில்தாராகவும், அதன் பின் சுபேதா சுபேதாராகவும் பதவி பதவி பெற்றார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் முகமது அலி வாலாஜாவிற்கும் சந்தா சாஹிப்பிற்கும் இடையில் நடந்த ஆட்சி சண்டையில் சந்தா சாஹிப்பின் சார்பாக பிரெஞ்சு தளபதி டியூப்ளுடன் சேர்ந்து போராடினார். ஜெயித்தது என்னவோ ராபர்ட் கிளைவ் தலைமையில் வாலாஜா சார்பாக போராடிய ஆங்கிலேயர்தான். ஆனால் இவரது திறமையைக் கண்டு வியந்த ராபர்ட் கிளைவ் தனது டையுடனும் தனது படையுடன் கானை இணைத்து மேஜர் ஸ்டிங்லா ஸ்டிங்கர்லா மூலம் ஐரோப்பிய இராணுவ முறைகளில் பயிற்சி அளித்தார். ஆங்கிலேயர் பெற்ற பல்வேறு வெற்றிகளுக்கு யூசுப் கான் தான் முக்கிய காரணம். இவ்வெற்றிகளின் பொருட்டே அவருக்கு தளபதி லாலன் லாரன்ஸ் கான் சாஹிப் பட்டமும் தங்கப்பதக்கம் பரிசும் வழங்கினார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தில் மதுரை, நெல்லை ஆகிய இடங்களில் வரி கட்டுவதை எதிர்த்த பாளையக்காரர்களை தளபதி அல அலெக்சாண்டர் கொர கொர கெரானுடன் சென்று அடக்கினார். வீரன் அழகுமுத்துக்கோன், பூலித்தேவன் ஆகிய பாளையக்காரர்களை ஒடுக்கியதால் ஆங்கிலேயர்கள் மதுரையை ஆளும் அதிகாரத்தினை வழங்கினார்கள். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழில் மதுரை கவர்னரான அவர் அடுத்து திருநெல்வேலிக்கும் கவர்னரானார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டில் சென்னையை முற்றுகையிட்ட பிரெஞ்சு தளபதி தாமஸ் ஆர்தர் லாலியின் படையை கொரில் கெரில்லா தாக்குதல் நடத்தி தோற்கடித்து மாபெரும் புகழடைந்தார். அதன் பின் அவர் கமாண்டோ கான் என்றும் அழைக்கப்பட்டார்.
கான் இஸ்லாத்திய தழுவியர் தழுவியர் தழுவியவரானாலும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்குரிய இறையிலி நிலங்களை மீட்டு கோயிலிடம் ஒப்படைத்தார். மேலும் மதுரையின் ஏரி, குளம் ஆகியவற்றை புதுப்பித்து பாசன வசதிகளை மேம்படுத்தி விளைச்சலை பெருக்கினார். கள்வர்களை ஒழித்து வணிகர்கள் பாதுகாப்பை மேம்படுத்தினார். வருடம் தோறும் ஐந்து லட்சம் வரி வசூல் செய்து அனுப்ப வேண்டும் என கூறியது ஆங்கிலேய அரசு. இதை அவர் நேர்பட நிறைவேற்றினாலும் அவரது புகழ் பெருகுவதை ஆபத்தாக கருதினார் ஆங்கிலேயர்களும் ஆற்காடு நவாபும். கான் வசூலிக்கும் வரித்தொகையை தன்னிடமே செலுத்த வேண்டும் என்று கிழக்கிந்திய கம்பெனியாரிடம் சொல்லி ஒப்புதல் பெற்றான் ஆற்காடு நவாப். ஆற்காடு நவாபின் பணியாளர்கள் கான் என அறிவித்து அவருடைய பணியாளர் கான் என அறிவித்து அவமானப்படுத்தியது ஆங்கிலேய அரசு. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு சுமார் ஏழு லட்சம் வரி வசூல் செய்து செலுத்த முகமது யூசுப் கான் முன்வந்தும் நவாபும் கிழக்கிந்திய கம்பெனியாரும் ஏற்கவில்லை. தென்புலத்து வணிகர்கள் பலர் யூசுப் கான் மக்களிடம் பிரிட்டிஷாருக்கு எதிர்ப்பு உணர்வை உண்டாக்கியதாக புகார் அளித்திருந்தனர். இதை காரணம் காட்டி நவாபும் கம்பெனியாரும் கேப்டன் மேன்சனிடம் கானை கைது செய்து வர பணித்தனர். இதனால் டெல்லியின் ஷாவிடமும் ஹைதராபாத் நிஜாம் கிமாமி அலியிடமும் உதவிடம் அலியின் உதவியுடன் சட்டப்படி தன்னை மதுரையின் சுல்தானாக பிரகடனப்பட பிரகடனப்படுத்தி கொண்டார். சுதந்திர ஆட்சியாளராக தன்னை பிரகடனப்படுத்திய அவர் இருபத்தி ஏழாயிரம் படை வீரர்களோடு பிரெஞ்சு படையின் உதவியும் பெற்றார். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு ஜூனில் மேஜர் பிரஸ்டன் தலைமையில் மதுரை கோட்டையின் மீது தாக்குதல் நடத்தினார். கோட்டைக்கு செல்லும் அனைத்தையும் கம்பெனி படை தந்திரமாக நிறுத்திவிட கானின் தளபதி மர்ச்சன்ட் சரணடைய முடிவெடுத்தார். ஆனால் வெற்றி அல்லது வீரமரணம் என்பதை தீர்மானித்த கான் அதை விரும்பவில்லை. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் தொழுகையில் ஈடுபட்ட போது அவரது தளபதிகளே வஞ்சகமாக டர்பன் கொண்டு அவரை கட்டி கும்பினி படையிடம் ஒப்படைத்தனர். அக்டோபர் பதினைந்தாம் தேதி மதுரை சம்மட்டிபுரம் பகுதியில் அதே ஆங்கிலேயர்களால் அவர் தூக்கிட தூக்கிலிடப்பட்டார். அவரை கண்டு அஞ்சி நடுங்கிய கும்பினியார் அவரது இறப்பின் பின்னும் நடுங்கி உடல் பகுதிகளை வெவ்வேறு இடங்களில் புதைத்தனர். ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டில் மதுரையில் தர்கா ஒன்று கட்டப்பட்டு அது இன்றும் கான்சாஹிப் பள்ளிவாசல் என்று வணங்கி வரப்படுகிறது. ஆதியில் ஆங்கிலேயரை ஆதரித்தாலும் அதன் பின் அவர்களை எதிர்த்து போராடிய மாவீரன் கான் சாஹிப்பின் வீரம் இன்றும் மக்களால் கொண்டாடப்படுகிறது. கான்சாபுரம், கான்சாமேடு, கான்பாளையம், கான்சாஹிப் வாய்க்கால் ஆகியன இன்றும் அவர் பேர் கூடும் இடங்களாகும். நன்றி.